மனிதர்களுடைய உடம்பு, நம்ம விலங்குகளுடைய உடம்புலாம் பார்த்தீங்கன்னா விலங்கு செல் என்கின்ற ஒன்றால் ஆக்கப்பட்டிருக்கு. தாவரங்களுக்கு தாவர செல்னு பேரு. அந்த விலங்கு செல்லுக்கும் தாவர செல்லுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதில் இந்த பிளாசம்னு ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் எல்லாம் தாவரவியல் படிச்சிருப்பீங்க, விலங்கியல் படிச்சிருப்பீங்க. அந்த செல் படம் போட்டிருந்தீங்கன்னா செல்லெல்லாம் படம் வரைஞ்சிட்டு அதில் போட்டு போட்டு டொட்டு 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 டொட்டுன்னு பென்சிலெல்லாம் போட்டு வச்சுட்டே இருப்பாங்க பிள்ளைங்கெல்லாம்.
போட்டு டாட்ஸ்
அந்த பரீட்சையெல்லாம் அந்த கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டாவது படிக்கும் போதெல்லாம் அந்த கொஸ்டின் அவன் எழுதுறான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
டக்கு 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 டக்குன்னு சவுண்டு சவுண்ட் வந்துட்டே இருக்கும். டக்கு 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 டக்குன்னு குத்திட்டே இருப்பாங்க, குத்திட்டே இருப்பாங்க எல்லாம்.
டொட்டு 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 டொட்டுன்னு புள்ளி வச்சுட்டு அது வந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மாவை காண்பி, செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்மாவை காண்பிக்கிறது. மைக்ரோ பிளாசம்னு சொல்றாங்க அதை. இப்போ நம்ம ஒரு காயம் ஆயிடுச்சுன்னா அதை வெட்டுறோம்னா செத்த கழிச்சு ரத்தம் நின்னதுக்கு பிறகு செத்த கழிச்சு அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி விடையாருது பாருங்க, நினம்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான் அந்த பிளாசம். தாவர விலங்கு செல்லுக்கு தான் இருக்குது, தாவர செல்லுக்கு அது கிடையாது. அது தாவர செல்லு சாமி இப்படி வேற வித்தியாசமாக படிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு சரி, இருக்கிறதுலே உடம்புல மைனூட் உடம்பு அதெல்லாம் அங்கம், அங்கத்தில் அங்கத்தில் அங்க அங்க அங்கி பாவங்கிறாங்க. கைக்கு அங்கம் விரல்கள், விரல்ல நகம்னு வச்சுப்போம். இப்போ எல்லாமே தோல், எல்லா எல்லா உறுப்புகளும் தோலால் அந்த அந்த செல்லால் தான் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த செல்லு தான் இருக்கிறதே ரொம்ப மைக்ரோ சின்ன பார்ட்டிகல் உடம்புல. ஸோ அதை விட சின்னதானா செல்லை உடைச்சோம்னா மூலக்கூறுகள் என்று அதை கொஞ்சம் வேதியியலாக போனோம்னா மூலக்கூறுகள் என்று அதை சொல்கிறாங்க. அது என்ன மூலக்கூறுனா ஏதோ ஒரு மெட்டீரியலாக மினரலாக தான் ஆக்கப்பட்டிருக்கும். நம்ம உடம்பு மண்ணால் தான் ஆக்கப்பட்டிருக்கு இல்லையா? நம்ம உடம்பு என்னத்தில் ஆக்கப்பட்டிருக்கு? மண். இது மண் தத்துவம் போனால் நம்ம உடம்பு என்னதுதான்? மண்ணால் தான் ஆக்கப்பட்டிருக்கு. அப்போ மண்ணில் உள்ள இப்போ நம்ம சாப்பிட்ற மேலே என்ன போனது வயிற்றுக்குள்ள? இப்போ வாழைப்பழம் சாப்பிட்டோம், அதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்கிறாங்க. எது சாப்பிட்டாலும் பீட்ரூட்டா, வாழைப்பழமா, சாம்பாரா, இது எல்லாத்தையுமே என்ன தான் எடுத்துக்கும் நம்ம உடம்பு. மினரல்ஸாகவும் தனிமங்களாகவும் வந்து எடுத்துக்கும். அதுதான் தேவை உடம்பு, அதனால தான் ஆக்கப்பட்டிருக்கு. சரிதானே? அப்போ அந்த தனிமங்களை எல்லாம் நீங்கள் மூலக்கூறுகளாக பிரிச்சோம்னா, மூலக்கூறுகளை இன்னும் உடைச்சோம்னா அதுக்குள்ள அணு அணு ஒன்று சொல்றாங்க. அணுக்கள்லாம் சேர்ந்து மூலக்கூறுகளாக ஆகுது. அப்போ அணு அதுதான் கடைசி பார்ட்டிகளா சார்னா இல்லை, அணுவுக்கும் அணுவையும் உடைக்கலான்னு கண்டுபிடிச்சார் பின்னாடி ஒரு அறிஞர். அணுவை உடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. போர்ன்னு நினைக்கிறார் பேர் பிசிக்ஸ்ல. அவர் தான் அணுவை உடைச்சு காமிக்கலான்னு அணுவை உடைக்கிறார். எல்லா மூலக்கூறுகளை கடைசி பார்ட்டிகள்ங்கிறது அணு மட்டும் கிடையாது, அணுவும் கூட உடைக்கலான்னு சொல்லி அணுவை உடைச்சு காமிக்கிறார். இப்போ அணுவை உடைச்சிட்டு அணுவுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள உள்ள எல்லா அணுக்களுக்குள்ளேயும் நியூக்ளியஸ்னு ஒன்று இருக்கு அப்படின்னு. அதான் உட்கருன்னு அதுக்கு பேர். உட்கரு உள்ள இருக்கக்கூடிய கோர் பாயிண்ட். இந்த உட்கருவை சுத்தி எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அப்படி நியூக்ளியஸ் தான் நியூட்ரான், எலக்ட்ரானும் புரோட்டானும் சுத்திக்கிட்டே இருக்கு படிக்கணும். அது படம் போடுறோம்ல எப்படி எப்படி, அதான் காஸ்மிக் டான்ஸ், அதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் சாமி தன்னுடைய சலனத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்.
அதுதான் நித்திய சலனம். நடராஜான்னு கும்பிடுறது. அதனால நடராஜாவுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காலையில் கோலம் போட்டுட்டு படியில் போடுறீங்களே ஒரு கோலம், இப்படி ஒரு வட்டம், இப்படி ஒரு வட்டம், இப்படி ஒரு வட்டம், அதுதான் அந்த காஸ்மிக் அணுவுடைய சுற்று. அது இதெல்லாம் புரியுதுங்களா? எங்கே கொண்டு எதை வச்சிருக்காங்க பாருங்க. அதனால தான் அந்த மந்திரபூர்வமான இந்த கோலம்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரபூர்வமாக தான் போடணும். நீங்கள் போடக்கூடிய அந்த யந்திரமயமாக தான் அது யந்திரம், அந்த மண்டலம்னு இதுக்கு பேர். ஆனால் கூட தையூர் திங்களும் தரைவிளக்கி மாசி முன்னால் ஐயனோன் திருவெழுதி அனங்கனுக்கு அலங்கரித்தேன் அனங்கதேவா அப்படின்னு பாடுறாங்க. தன் மண்டலம் இட்டு கோலத்துக்கு தான் பேர் தான் மண்டலம்னு பேர். இந்த சிக்கு கோலம் இருக்க அதை வந்து ஒரு இடத்துல தொடங்கி அங்கே அங்கேயே போயிட்டு வந்து குஜராத் மத்திய பிரதேசத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து கடைசியில் கீழே முடிச்சிருவீங்க. மண்டலித்து முடித்தல்னு அதுக்கு பேர். எங்கே தொடங்குறீங்களோ அதான் அந்தாதிக்கு மண்டலித்து முடித்தல் அப்படியே சொல்லுகிறார்கள். மண்டலம்னா கோ கோலம். இன்னொன்று இருக்குது ரங்கவல்லின்னு இன்னொன்று பேர் அதுக்கு. அதான் பூக்கோலம், ரங்கோலின்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் ரங்கவல்லி. இப்படிலாம் இருக்குது, அது இருக்கட்டும். அதில் நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, அப்படி மேலே ஒரு நீல முட்டை, சைடில் ஒரு நீல முட்டை, அப்புறம் சைடில் ஒரு நீல முட்டை சேர்த்தா அதான் அணுவனுடைய அந்த சுழலக்கூடிய இந்த காஸ்மிக் வடிவம் என்று சொல்கிறாரு. சார் அது உள்ள எப்படி சார் இயக்கம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்க முடியும்? எந்த பொருளுமே இயக்கம் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, அது சுத்த முடியாது, இயங்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அவர் இன்னும் உள்ள எலக்ட்ரானும் புரோட்டானும் மட்டும்தான் இருக்கா, அதுக்கு மேலே இல்லையானா அப்புறம் லேட்டஸ்டாக ஒன்று கண்டுபிடிச்சாங்க, ஹிக்ஸ் போசான் சொல்லுகிறார்கள். அதுக்கு கடவுள் துகள் பேர், காட்ஸ் பார்ட்டிகள்னு பேர் வச்சிருக்காங்க அதுக்கு. ஸோ அதுவும் இன்னொன்று இருக்குது, அதுதான் மூலமாக இயங்குறதுக்கான ஒரு காரணம் என்று கூட சொல்கிறார்கள். அப்போ எந்த ஒரு பொருளுமே இயங்குதுன்னா அதுக்குள்ள இயக்குவான் இல்லாமல் என்ன நடக்க முடியாது, இயங்க முடியாது. அப்போ அணுவுக்குள்ள கூட சுவாமி இருந்து கொண்டு தன்னுடைய திருவருள் மூலமாக நடத்தி கொண்டிருக்கார், சடப்பொருளுக்குள்ளேயும் இல்லையா? அதனாலதான் சேட்டிதன் சித்திற்கும் அசித்திற்கும் சேட்டிதன் ஆனதலானும் சித்தியார். நம்மள மாதிரி சித்து பொருள் அறிவுடைய பொருளாக இருந்தாலும் சரி, நாம் அறிவுடைய பொருள்னா சுவாமி போல சித்து கிடையாது, இதை அறிவித்தால் அறியக்கூடிய சித்து தான் இது. இதற்கும் சாமி தான் அறிவிக்கும் சேட்டிதன். சடப்பொருளாகிய மாயைக்குள்ளும் தன்னுடைய திருவுருளை செலுத்தி உலகத்தை உற்பத்தி பண்ணலைன்னா அதுவும் சேட்டிதமாகாது. அப்படி சாமி எல்லாத்துக்கும் கருத்தாக இருக்கிறான், எல்லாத்துக்குள்ளேயும் நுண்ணிதா இருக்கிறான். அதுதான் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. எல்லாத்துக்குள்ளேயும் சாமி ரொம்ப நுணுக்கமாக கலந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் சொல்றார் இந்த இடத்துல. நுணுகாது நுண்ணியான்னு அர்த்தம். ரொம்ப சின்னதா ஆகி அவர் உள்ள பூந்துக்கல, அவருடைய சங்கல்ப மாத்திரத்தில் நடக்கும். எல்லாமே உள்ள பூந்திருக்கிறாருன்னா எப்படி ஆதவனுடைய சன்னதியில ஒரு பூ பூக்கும், ஒரு பூ உதிரும், ஒரு பூ பக்குவப்படையுமோ அதே மாதிரி சுவாமியுடைய சன்னதியில இது எல்லாமே நடக்குமே தவிர்த்து சுவாமி இதில் எதுவுமே செய்யறது கிடையாது.
சாமி இருந்தாங்கன்னா நடக்கும். சன்னியானம் வந்திருந்தாங்கன்னா எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்குதுல்ல, எதுக்கு? ஏன்னா அவங்க சன்னதியில் சரியாக நடக்கும். அது மாதிரி நமக்கு முதலாளி இருக்கிறார், ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. முதலாளி வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவோம்? அப்படியே பதவிசா நடந்துக்கிறோமா இல்லையா? முதலாளி ஏதாவது நம்மளை செய்ய சொல்றாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் இருந்தாருன்னா இது நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இது. அவர் சன்னதியிலே இது நடக்கும் என்பது மாதிரி சாமியோட சன்னதியில உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது, உயிர்கள் எல்லாம் அனுபவத்தல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால எல்லாத்துக்குள்ளும் உள்ள கலந்திருக்கிறார் சாமி, நுண்ணிதாக இருக்கிறார். ஆனா அவர் சின்னவர் இல்லை. விளக்க முடியுதா இல்லையா? அதான் நுணுகாதே நுண்ணியான், யாதும் அணுகாது அணுகியான். யாதும் அணுகாது அணுகியான் அர்த்தம்? அவரை வந்து யாதையும் அணுக வேண்டியதில்லை, ஆனா அவரை எல்லாரும் அணுகிதான் ஆகணும். செலவரிதாய் செல்கதியாய். நேற்று கூட சிவபிரகாசத்தில் சொல்லி கொடுத்தாங்க. சிவபிரகாசத்துல இறைவனை பத்தி உமாயசாச்சர் சொல்லும் போது யாரும் செல்கதியாய்னா சுந்தரமூர்த்தி சாமி திரு அணிபள்ளிங்கிற கஷேத்திரத்தை சொல்லுகின்றார். உலகத்துல எவ்வுயிர்க்கும் நாதியன் மேயது நனி பள்ளி அது என்ன? நனிப்பள்ளினா புஞ்சை. உலகத்துல எவ்வுயிருக்கும் நாதியன், எல்லா அவரை திருவடியை தான் சென்றடைய வேண்டும். ஆனா இவர் எங்கேயும் போக மாட்டான், யாரும் தேடி சாமி போக வேண்டிய அவசியம் இல்லை. போக்கும் வரவும் இலா புண்ணியன், அவருக்குள்ளதான் எல்லாமே இருக்குங்கும் போது அவர் எங்கேருந்து போக வேண்டியிருப்பார்?
நாதினா நாதிங்கிறதுக்கு என்ன?
நாதினா அடைவது, சென்று அடைவது. எனக்கு ஒரு நாதி இருக்கா கதி இருக்காங்கிறாங்களே,
நான் நாதியத்து கிடக்குறேன். நாதி அடைந்து
நாதியன் நம்பெருமான். அடி அணுகியான் ஆதி அரியாகி காப்பான் அயனா படைப்பான் அரணாய் அழிப்பவனும் தானேன்னு சொல்லி இந்த பிரகிருதியில எப்படி சாமி மும்மூர்த்திகளாக இருக்கிறார் என்பதையும் சொன்னார். இதில் இந்த பிரகிருதியில கீழே சொன்னார் திருமால் பிரம்மா ரெண்டு பேரும் காத்தல் தொழில். சுவாமி முதல்ல மூ மூணு தொழில் செய்கின்றார். இதை சரியான போத முதல் சூத்திரத்திலே பேசுகிறார். தோற்றிய திதியை ஒடுங்கி மலத்துள்ளதாம் அந்த மாதிரி என்மனார் புலவர் என்று சொல்லுகின்றார். அந்த மாதிரி இதுல அந்த மாதிரி ஏன் சொல்றார்? சங்காரகர்த்தாவாகிய முதல் திருமால் பிரம்மா ரெண்டு பேருக்கும் புராண விஷயமா பார்க்கும்போது ரெண்டு பேரும் மாயா காரியமான உடம்பு கொண்டிருக்கிறாங்க இல்லையா? திருமாலுக்கு தலையை வெட்டின சரித்திரத்தை இப்பதான் சொன்னேன், கேள்வி சொன்னேன். ரெண்டாவது ரத்த பிக்ஷாடன பைரவராக சாமி போகும்போது தன்னோட ரத்தத்தை வெட்டி பலியாக கொடுக்குறார் திருமால். இப்போ ரத்தம் இருக்குன்னா தாதுக்களாலான உடம்பு, அதனால அவர் மாயாகாரியமான உடம்புடையவர், அதனால தேவர்கள்ல ஒருவர், சகலவயான்மா என்று சைவஸ்தானம் சொல்லுகிறது திருமாலை. அதே மாதிரி பிரம்மாவதி கேள்வி வைக்க வேண்டியதே இல்லை. இப்போ திருமாலே அப்படிதாங்கும் போது பிரம்மா அப்ப எப்படி இருக்க போறாரு இப்போ இல்லை? பிரம்மாவுக்கு சும்மா சும்மா வேற பிரச்சனை வந்துட்டே இருக்கு எப்போத்தாலும் அவருக்கு. பல இடங்கள்ல அவர் பூஜை பண்றாரு பாருங்க. இந்த கோ எந்த கோயில் இடத்துல பிரம்மா பூஜைன்றவாங்க எடுத்தோடனே இல்லை அவ்வளோ பிரச்சனை இருந்திருக்குன்னு அர்த்தம் அப்பனா அவருக்கு.
திரிசூலத்துல கூட பிரம்மா பூஜை.
அவன் எங்க இருந்தாலும் முதல்ல பிரம்மா இருப்பாங்க, அடுத்தது அதை விட ஒரு சுப்பீரியர் ஒருத்தன் இருக்கான், பிரம்மாவோட ரொம்ப மகிமை வாய்ந்தவன் திரும்ப இந்திரன் ஒருத்தன் இருக்கான். எந்த கோயில் இந்திரன் இருப்பார், அங்க பூசையில இருப்பார். ஏன்னா போகம் இருந்தா அங்க பிரச்சனை வந்துடும். எதில் பிரச்சனை வந்தா சாமிகிட்ட தானே வந்தாகணும். எந்த கோயில் எடுங்க இந்திரன் பூசித்தது, சந்திரன் பூசித்தது, பிரம்மா பூசித்தது, இவங்களா இருக்கிறாங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். திருமால் பூசை கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். காரணம் அவர் கொஞ்சம் குறைவா தான் பண்றார்.
அப்போ அரியாகி காப்பான். காத்தல்ங்கிறது என்ன தெரியுமா? இதை சித்தா சித்தியார்ல ஐந்து தொழில்கள் ஏன் செய்கின்றார் சாமிங்கிறத பத்தி பேசுவோம். முதல் சூத்திரத்திலே விளக்கம் வருகிறது. இன்றைக்கு இதில் பேசணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மாலை வகுப்புல பேசணும்னு நினைக்கிறத பத்தி அவ்வளவு தூரம் போக முடிஞ்சா சொல்லித்தரேன். இந்த காத்தல் என்பது உயிர்க்கு போகம்னார், அழித்தல் இளைப்பாற்றல்னார். நம்மெல்லாம் ஏன் தூங்குறோம்?